மருமகன் உடன் தான் வாழ்வேன், அடம் பிடிக்கும் மாமியார், கதி கலங்கி நிற்கும் மகள், என்ன உலகமடா சாமி. உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகார் மாவட்டத்தைச் சேர்ந்த தம்பதியினர் ஜிதேந்திரகுமார், சப்னா. இவரது மகள் சிவானிக்கும் ராகுல் என்பவருக்கும் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன் திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. ஏப்ரல் பதினாறாம் தேதி திருமணம் நடக்கவிருந்தது. இதனையடுத்து திருமண ஏற்பாடுகள் நடந்து வந்தன. இதற்கிடையில் வருங்கால மருமகன் ராகுல் தனது மாமியாருக்கு ஒரு மொபைல் போனை பரிசாக அளித்தார். இருவரும் தொடர்ந்து செல்போனில் பேசிக் கொண்டு வந்த நிலையில் இருவரும் ஒருவரை ஒருவர் விரும்பி இருக்கிறார்கள். இது நாளடைவில் கள்ளக்காதலாக மாறியிருக்கிறது. இந்த நிலையில் ஏப்ரல் பதினாறாம் தேதி திருமணம் நடைபெற இருந்த நிலையில் கடந்த ஆறாம் தேதி மணப்பெண்ணின் தாய் அனிதா தேவி தனது மகளின் வருங்கால கணவரான ராகுலுடன் மாயமாகிவிட்டார். இதனைத் தொடர்ந்து ஓடிப்போன மாமியார் மருமகன் மீது போலீசில் புகார் கொடுக்கப்பட்டது. இந்த நிலையில் போலீசார் வலைவீசி தேடி வந்த நிலையில் இவர்கள் கைது செய்யப்பட்ட போது காரில் இருந்தபடி பேசிய வீடியோ ஒன்று இணையத்தில் பரவலாகி வருகிறது. அதில் பதற்றமாக இருக்கும் அனிதா தேவி நிருபர்களிடம் உங்க மொபைலை உடைத்திருவேன் என்று எச்சரிக்கையும் விடுக்கிறார். மேலும் திருமணம் கோவில்லையா கோர்ட்லையா என்ற கேள்விக்கு மருமகன் ராகுல் தடுமாறிக்கொண்டு கோர்ட் கோர்ட் என பதிலளித்தார். இந்த நிலையில் மாமியார் மருமகன் இருவரும் தப்பியோடும் போது தங்க நகைகள் மற்றும் பணத்தையும் எடுத்துச் சென்றுள்ளனர். நேபாளம் வழியாக நாட்டை விட்டு வெளியேற திட்டமிட்டிருந்த நிலையில் அதற்கு முன்பாகவே போலீசாரால் மடக்கி பிடிக்கப்பட்டதாக செய்திகள் வெளியானது. ஆனால் மாமியார் சப்னா, நாங்கள் தப்பிச் செல்லவில்லை, மீடியாவில் வந்த தவறான செய்திகளை பார்த்து நாங்கள் தானாகவே திரும்பி வந்தோம் என்றும், நான் மருமகன் ராகுலுடன் வாழ வேண்டும் என்ற விருப்பம்தான் எனக்கு உள்ளது என உறுதியாக மாமியார் இருப்பதாகவும், மேலும் போலீசாரிடம் சப்னா, நான் ராகுல் குமாரையே திருமணம் செய்து கொள்வேன், நான் வீட்டிலிருந்து செல்லும் போது ஒரு செல்போனும் இருநூறு ரூபாயும் மட்டுமே என்னிடம் இருந்தது என விளக்கம் கொடுத்ததாக கூறப்படுகிறது. மேலும் லட்சக்கணக்கான ரூபாய் மற்றும் நகைகளுடன் நான் ஓடிவிட்டதாக எனது குடும்பத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். நான் எதையும் எடுத்துச் செல்லவில்லை என்று பிடிவாதமாக மாமியார் தெரிவித்துள்ளதாகவும், மேலும் தனது கணவர் ஜிதேந்திரா மது அருந்திய பிறகு தினமும் தன்னை அடிப்பதாக சப்னா கூறியுள்ளார். இந்த காரணத்திற்காக அவர் தனது மருமகன் ராகுலுடன் செல்ல முடிவு செய்ததாக கூறியவர், மேலும் திருமணத்திற்கு சில நாட்களுக்கு முன்பு என் கணவர் என்னை சந்தேகிக்க ஆரம்பித்தார். அவர் ராகுலுடன் தகாத உறவு வைத்திருப்பதாக கூறத் தொடங்கினார். மது அருந்திய பிறகு என்னை அடிப்பார். பலமுறை விளக்கியும் கணவர் ஒப்புக்கொள்ளாததால் நான் ராகுலிடம் எல்லாவற்றையும் சொன்னேன். இதன் பிறகு இருவரும் சேர்ந்து வாழ முடிவு செய்தோம் என தெரிவித்துள்ளார் மாமியார் சப்னா. இந்த நிலையில் ஓடிப்போன இளைஞரின் தந்தை தனது மகனை ஒரு தாயத்தை பயன்படுத்தி மாமியார் ஹிப்னாட்டிஸ் செய்தார் என்று குற்றம் சாட்டியுள்ளார். அந்த இளைஞனின் தந்தை, எனது மகனின் மாமியார் எங்கள் வீட்டிற்கு வந்தபோது அவனுக்கு இரண்டு தாயத்துகளை கட்டிவிட்டார். அன்றிலிருந்து மகனின் நடத்தை மாறியது. அந்த பெண் எங்களை ஏமாற்றிவிட்டார். எனது மகன் உடல்நிலை சரியில்லாமல் போன போது அவனது வருங்கால மாமியார் இங்கு வந்து ஐந்து நாட்கள் தங்கியிருந்தார்.
அப்போதுதான் அவள் என் மகனுக்கு இரண்டு தாயத்துகளை கொண்டு வந்தாள். ஒரு தாயத்து கழுத்திலும் மற்றொன்று இடுப்பிலும் கட்டப்பட்டிருந்தது. இப்போது அவர் இப்படி ஓடிப்போனது அனைத்தும் அதே தாயத்து செய்த மந்திரத்தின் விளைவு என அந்த மாப்பிள்ளையின் தந்தை தெரிவித்துள்ளார்.
உங்கள் தின சேவல்.